மத்திய பிரதேசத்தில் இங்கிலாந்து மருத்துவர் போன்று ஆள்மாறாட்டம் செய்து போலி மருத்துவர் மேற்கொண்ட அறுவை சிகிச்சையில் 7 முதல் 12 பேர் வரை உயிரிழந்திருப்பதாக சர்ச்சை ஏற்பட்டுள்ளது. மத்திய பிரதேச மாநிலம் டாமோ நகரில் தனியார் மிஷனரி மருத்துவமனை செயல்படுகிறது. அங்கு ஒரு மாதத்துக்குள் இருதய அறுவை சிகிச்சை செய்த 7 பேர் இறந்ததாக வெளியான தகவல்கள் அம்மாநிலத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜான் கெம் என்ற அந்த நபர் அதே பெயரில் ஒரு பிரபல பிரிட்டிஷ் மருத்துவரை போல் ஆள்மாறாட்டம் செய்து இருதய நோய் நிபுணர் என கூறி கிறிஸ்துவ மிஷனரி மருத்துவமனையில் பணியில் சேர்ந்ததாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் நோயாளிகளுக்கு இருதய அறுவை சிகிச்சை செய்துள்ளார். அறுவை சிகிச்சைக்கு உட்படுத்தப்பட்ட நோயாளிகள் அடுத்தடுத்து இறந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். மேலும் விசாரணையில் குற்றம் சாட்டப்பட்டவரின் உண்மையான பெயர் நரேந்திர விக்ரமாதித்யா யாதவ் என்பதும் தெரிய வந்துள்ளது. முன்னதாக வழக்கறிஞரும் குழந்தைகள் நலக்குழுவின் மாவட்ட தலைவருமான தீபக் திவாரி அதிகாரப்பூர்வ இறப்பு எண்ணிக்கை 7ஆக இருந்தாலும் உண்மையான எண்ணிக்கை மிக அதிகமாக இருப்பதாக கூறினார். அது தொடர்பாக டாமோ மாவட்ட நீதிபதியிடம் புகார் அளித்திருந்தார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தீபக் திவாரி, உயிர் தப்பியவர்களின் குடும்பத்தினர் தங்களிடம் முறையிட்ட பின்பே அந்த மருத்துவமனையில் போலி மருத்துவர் பணிபுரிகிறார் என்பது எங்களுக்கு தெரிய வந்ததாக கூறினார். உண்மையான நபர் பிரிட்டனில் இருக்கிறார். இந்த நபரின் பெயர் நரேந்திர யாதவ். அவர் மீது ஹைதராபாத்தில் ஒரு வழக்கு உள்ளது. மேலும் அவர் தனது உண்மையான ஆவணங்களை ஒருபோதும் காட்டவில்லை என்றும் தெரிவித்தார்.
हृदय के रोग को लेकर, और वो ऑपरेशन करने तैयार था डॉक्टर जो वहाँ पे था। तो इन्होंने को जब डाउट हुआ तो उन्होंने मना कर दिया कि ठीक है हम जबलपुर ऑपरेट कराएंगे, यहाँ नहीं कराना है। वो लेके चले गए, आज वो जीवित हैं। लेकिन उन्होंने जब आकर हमसे संपर्क किया और बताया कि भाई साहब यहाँ पे ये डॉक्टर है, ये नकली नाम से काम कर रहा है, इस नाम के डॉक्टर लंदन में है और इसका नाम नरेंद्र यादव है और इसके ऊपर हैदराबाद में अपहरण का मामला दर्ज है और जहाँ जहाँ पे भी ये गया है इसने अपनी असली डिग्रियाँ नहीं दिखाई हैं और सारे इसके डॉक्यूमेंट फर्जी हैं और ये किसी भी शहर में एक माह से ज़्यादा नहीं रहा है।
தேசிய மனித உரிமைகள் ஆணைய உறுப்பினர் பிரியங்க் கனுங்கோ கூறுகையில், மிஷனரி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு ஒரு போலி மருத்துவர் அறுவை சிகிச்சை செய்ததாக எங்களுக்கு புகார் வந்தது. மிஷனரி மருத்துவமனை ஆயுஷ்மான் பாரத் திட்டத்திலும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாகவும் அதற்காக அரசாங்கத்திடம் பணம் பெறுவதாகவும் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டது. இது ஒரு தீவிரமான புகார். இந்த விஷயத்தை நாங்கள் கவனத்தில் கொண்டுள்ளோம். தற்போது விசாரணை நடந்து வருகிறது என NIA செய்தி நிறுவனத்திடம் தெரிவித்தார்.
नकली डॉक्टर ने हृदय रोग संबंधी सर्जरी करके कई लोगों की जान ले ली और इसमें ये भी बताया गया कि ये मिशन का जो अस्पताल है ये आयुष्मान भारत योजना के अंतर्गत आच्छादित होने के कारण सरकार से पैसे भी इन चिकित्सा सुविधाओं के बदले ले रहा था। ये अपने आप में गंभीर प्रकृति की शिकायत है। आयोग इसमें संज्ञान ले रहा है और आगे कार्रवाई संपादित की जा रही है।
குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து மாவட்ட புலனாய்வு குழு மருத்துவமனையிலிருந்து அனைத்து ஆவணங்களையும் கைப்பற்றியது. விசாரணையின் போது பிரபல பிரிட்டிஷ் மருத்துவரை போன்று போலி ஆவணங்களை ஆள்மாறாட்டம் செய்தவர் தாக்கல் செய்திருப்பது தெரியவந்தது. குற்றம் சாட்டப்பட்டவர் ஹைதராபாத்தில் பதிவு செய்யப்பட்ட ஒரு குற்றவியல் வழக்கு உட்பட பல சர்ச்சைகளில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. டாமோ மாவட்ட ஆட்சியர் சுதீர் கோச்சார், டாமோ மாவட்ட SP Abhishek Tiwari ஆகியோரும் விசாரணையில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விவகாரம் குறித்து அவர்களிடம் கேட்டபோது உரிய விசாரணைக்கு பின்னர் விவரங்களை தெரிவிப்பதாக கூறிவிட்டனர். இதற்கிடையில் போலி மருத்துவருக்கு எதிராக காவல்துறை விசாரிப்பது அறிந்து போலி மருத்துவர் தலைமறைவாகிவிட்டார். அவரை பிடிக்க போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். மத்திய பிரதேசத்தில் மிஷனரி மருத்துவமனையில் போலி மருத்துவர் மேற்கொண்ட இருதய அறுவை சிகிச்சையில் 7 பேர் பலியான சம்பவம் நாடு முழுவதும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.